வணக்கங்க. இது இதுதாங்க வாகை மரம். இந்த வாகை மரம்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, அரசர்கள் வந்து அந்த காலத்தில் வந்து போருக்கு போகும்பொழுது இந்த வாகை பூக்களை வந்து கிரீடம் போல் தலையில் சூடிட்டு போவாங்க. அப்படி சூடிட்டு போனாக்கா அந்த போகிற போரில் வந்து வெற்றி அடையலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து அந்த தலையில் அந்த பூக்களை சூடிக்கிட்டு போவாங்க. அதுபோல் வெற்றியும் அடைஞ்சு வருவாங்க. அதனால தான் வாகை பூக்கள், அதாவது வாகை மரம்னு பேர் வந்துச்சு. மீனவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, இந்த மரத்தில் தான் வந்து அந்த காலத்தில் வந்து கட்டுமரம் செய்வாங்க. ஏன்னா உப்பு தண்ணியில் வந்து சில மரங்களை போடும்போது அந்த மரம் வீணாக போயிடும். இந்த வாகை மரம் மட்டும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த உப்பு தண்ணியில் கடந்தால் வீணாக போகாது உப்பு தண்ணியால். அதனால தான் வந்து கட்டு மரத்துக்கு இந்த மரத்தை தான் உபயோகிப்பாங்க. ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க எங்கள் ஊரில். இந்த இருக்கு பாருங்க காய், மடையான் குஞ்சும் வாகை பிஞ்சும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னாக்கா, இந்த ஒரு நாலு நாள் தான் ஆகுது நான் மேலே வந்து பார்த்து இந்த வாகை மரத்தில் பூக்கள் வந்து பூத்துருந்துச்சு. நாலு நாள் கழிச்சு வந்து பார்க்குறேன்.